யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபரை பதவி நீக்கும் நடவடிக்கைகளுக்கு மாணவிகளும் பழைய மாணவிகளும் பெற்றோரும் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றார்கள். வடமாகாண விசேட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கணேசநாதன் மற்றும் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஸ்டானிஸ்லஸ் ஆகியோர் பாடசாலை நிர்வாகத்தினருடன் சந்தித்து கலந்துரையாடினர். இதேவேளை ஆயர் தியாகராஜா பாடசாலைக்கு பிரவேசித்து நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடியுள்ளதுடன் மாணவிகளின் எதிர்ப்பு வலுப்பெற்றதாகவும் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
உடுவில் மகளிர் கல்லூரி மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளுக்காக திறக்கப்படாத நிலையில் இன்று மாணவிகள் சிலர் பாடசாலைக்கு வருகை தந்திருந்தனர். கல்லூரியின் தற்போதைய அதிபரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு கல்லூரி நிர்வாகம் மேற்கொள்ளும் முயற்சிக்கு மாணவிகள் நேற்று முன்தினத்திலிருந்து தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். உடுவில் மகளிர் கல்லூரியில் எழுந்துள்ள சிக்கல் நிலை குறித்து ஆராய்வதற்காக இன்று முற்பகல் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அங்கு சென்றிருந்தார்.
வீதிக்கு வந்து இப்படி இருக்கின்ற விஷயங்கள் இவைகளுக்கு எவ்வளவு கெதியாக ஒரு தீர்வு காண வேண்டும் முடியுமோ அவ்வளவு சரியாக காண வேண்டும். யாரிலே பிழை யாரிலே சரி என்பதில் பார்ப்பதில் முக்கியம். இந்த குழந்தைகள் இந்த வீதியிலே இருந்து போவதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதற்காக நாங்கள் அனைவரும் முயற்சிக்கின்றோம்.
இதேவேளை வடமாகாண கல்வி அமைச்சர் டி குருகுலராசாவும் இன்று உடுவில் மகளிர் கல்லூரிக்கு சென்றிருந்தார். இதன்போது மாணவிகள் தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் ஒன்றையும் கல்வி அமைச்சரிடம் கையளித்துள்ளனர்.
அப்படி ஒரு ரூல்ஸ் வந்து இவ்வளவு நாளும் இருக்கே இல்லை. அதுதான் பிரச்சனை. அதாவது இதுக்கு முதல்ல இருந்த ஒரு பிரின்சிபல் கூட 68 இயர்ஸ் வரையும் இருந்திருக்கிறான். அவ திருப்பி 75 இயர்ஸ்ல கூட கொண்டு வர வச்சிருக்கணும். ஏன் எங்கட மிஸ்ஸுக்கு வந்து 60 இல்லை, அவவால ஏழும் அவக்கு அந்த அளவு தளர்வு ஏற்படவே இல்லை. அவவால because school பிள்ளைகள் இருக்கும்போது மிஸ்ஸை வந்து இவையில் மாத்தினா விட்டவே மாட்டோம். வேணும்னா ஒவ்வொரு ஸ்கூல் பிள்ளைகளை நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட், நாளைக்கு அவ்வளோ பிள்ளைகளை வச்சு கேட்டு பாருங்க சார், உங்களுக்கு மிஸ் வேணுமா இல்லையா, எல்லாமே மிஸ்ஸுக்காக மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. அந்த ரீசன் அவங்களுக்கு தெரியும். ஸோ that's why அவள் ஃபிஃப்த்லேருந்து எயித்துக்கு ஓவர் பண்ணிடுவீங்க.
இதனிடையே வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு மீண்டும் கல்லூரி வளாகத்திற்குள் பிரவேசிக்க முயற்சித்த ஆசிரியர்கள் சிலருக்கு மாணவிகள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். இந்த ஆசிரியர்கள் புதிய அதிபருக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கல்லூரிக்கு திரும்பியிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். மாணவிகளின் எதிர்ப்பை அடுத்து ஆசிரியர்கள் வேறு வழியில் பாடசாலை வளாகத்திற்குள் பிரவேசிக்க முயற்சித்த போது மீண்டும் மாணவிகள் எதிர்ப்பை வெளியிட்டனர். உடுவில் மகளிர் கல்லூரியின் அதிபரை பதவியிலிருந்து நீக்கும் முயற்சியை கல்லூரி நிர்வாகம் கைவிட வேண்டும் என பழைய மாணவிகளும் பெற்றோரும் கோரிக்கை விடுக்கின்றனர். உடுவில் மகளிர் கல்லூரி மாணவிகள் மற்றும் பாடசாலை நிர்வாகத்தை சந்தித்த வடமாகாண கல்வி அமைச்சர் Newsfirst க்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இந்த உடுவில் மகளிர் கல்லூரிக்கு உதவி புரிகின்ற குளோபல் மினிஸ்ட்ரிஸ் என்ற அமெரிக்காவில் உள்ள அவர்களுடைய திருச்சபையினுடைய முதல்வர்கள் ஒருவரானவர் எனக்கு ஒரு கடிதத்தை மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கடிதத்தின் பிரகாரம் தாங்கள் இந்த உடுவில் விடயத்திலே கவலையாக இருக்கிறதாகவும் அந்த பாடசாலை 1816ஆம் ஆண்டிலே தங்களுடைய அமைப்புகளினால் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் காலகாலமாக அங்கு அதிபர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். பலர் 60 வயதை தாண்டி 70 வயது வரை கடமை புரிந்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி தாங்கள் உடுவில் மகளிர் கல்லூரிக்கு வருடாந்தம் 30 மில்லியன் ரூபாய்கள் நன்கொடையாக வழங்குவதாகவும் குறிப்பிட்டு தங்களுடைய விருப்பின்படி அந்த பழைய அதிபரை தொடர்ந்தும் அங்கே அதிபராக வைத்திருக்க வேண்டும் என்றும் அந்த முகாமைத்துவ குழுவிலே புதியவர்களை உள்ளடக்கி அதை ஒரு புதிய குழுவாக மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை எனக்கு எழுதியிருக்கிறார்கள். இது இயன்ற நடவடிக்கை எடுக்கும்படியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையில் இன்று காலை நான் அதி மேதகு பேராயர் அவர்களுக்கு, தியாகராஜா அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை வரைந்து அனுப்பியிருந்தேன். பேராயர் அவர்கள் அந்த கடிதத்தை ஏற்க மறுத்துவிட்டார்கள். எனவே அதை நாங்கள் தபாலிலே சேர்த்திருக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து வந்த கடிதத்தின் அடிப்படையிலே தாங்கள் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு புதிய குழு ஒன்றை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும்படியும் நான் அதை கேட்டிருக்கிறேன். இந்த மாணவர்கள் மத்தியிலும் நான் இன்று சென்று அவர்களுக்கு இந்த விடயத்தை கூறி அந்த வேளையிலே அங்கே கூறப்பட்டது பேராயர் அவர்கள் அங்கே வருகை தர இருக்கிறார்கள் என்று. எனவே பேராயர் வரும்பொழுது அவரிடத்திலே இந்த செய்தியை நீங்கள் கூறும்படியும் அவர்களுக்கு நான் சொல்லி வந்திருக்கிறேன்.